பள்ளிவாசல்ல போய் பாருங்க, வீடுகள்ல, கடைகளில, கடை தெருக்களில, பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல, ஏசி வச்ச இடங்கள்ல எல்லாம் எங்க போய் கேட்டாலும் நீங்க அல்லாஹ்வுடைய பள்ளி வாசல்ல கொஞ்ச நேரம் வந்து அல்லாஹ் அக்பர், குர்ஆனுடைய வசனம், உஃவ்விது அம்ரி இலல்லாஹ், யா அல்லாஹ் என்னை முழுமையாக உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். கொஞ்சம் கவனத்தை உலகத்தை விட்டு மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு கல்பை நோக்கி, இதோ என் கல்பு, கல்பை நோக்கிட்டு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி போட்டு கண்ணை மூடி கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பார்த்தா உலகத்தில் எந்த இடத்திலும் கிடைக்காத அற்புதமான ஒரு நிம்மதி இந்த மஸ்ஜிதுகளில் மாத்திரம்தான் கிடைக்கும். உலகத்துல எத்தனை இடம் இருக்கு, டூர் போறோம், எத்தனை இடங்களை பார்க்கிறோம், எத்தனை கண்குளிர்ச்சியான இடங்களை போறோம், எங்க போனாலும் பள்ளிவாசலில் கிடைக்கிற நிம்மதி எந்த இடத்துல கிடைக்கிறது இல்லை. அல்லாஹ் அவ்வளவு பெரிய சுகத்தை இன்பத்தை இந்த பள்ளிவாசலில் வைத்திருக்கிறான் என்பதுமல்ல, பள்ளிவாசலுக்கென்று ஒரு மகத்துவம் உண்டு, பள்ளிவாசலுக்கென்று ஒரு மரியாதைகள் உண்டு. அந்த பள்ளிவாசல் நிர்வாகியாகவே இருந்தாலும் பள்ளிக்கு உள்ள வந்துட்டா வாய் திறந்து பேசக்கூடாது, சத்தம் போட்டு பேசக்கூடாது. பள்ளிக்கு உண்டான சட்டங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்களுக்கு மத்தியில் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும். எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? பள்ளி வாசல்களில் கூச்சல்கள் குழப்பங்கள் அதிகரிக்கும், ஒருவருக்கொருவர் சண்டையிடுவார்கள், பெரும் பெரும் கட்டிடமாக அவர்கள் கட்டிடம் எழுப்பி அழகுபடுத்தி பார்ப்பார்கள், தொழுகைக்கு ஒரு நபர் கூட பள்ளிக்கு வர மாட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைக்கு நிறைய இடங்களிலே பார்க்கிறோம், பள்ளியை கட்டக்கூடிய அந்த இன்ஜினியர் சாப் குடும்பம், அந்த ஆஜர் அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும், அவங்க குடும்பத்தில் எல்லாத்துக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்யணும், நீண்ட ஆயுள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கட்டும். நோக்கம் என்ன? ஆனா ஒரு லட்சமோ ஐம்பது லட்சமோ ஒரு கோடி எவ்வளவோ ஆகட்டுமே, இந்த பணத்தை உலகத்தின் வழியில் செலவழித்தால் எவ்வளவு லாபத்தை பெற முடியுமோ, எவ்வளவு சொத்துக்களை பெற முடியும். எனக்கு அது வேணாம், எனக்கு அல்லாஹ் ரசூல் வேணும், எனக்கு அல்லாஹ் ரசூல் வேணும். ஆகிரத்துல உயர்ந்த தரஜா, உலகத்துல எதுவும் தேவையில்லை. அவங்க செலவழித்து இங்க உட்கார்ந்து இருக்காங்களே, என்ன நோக்கம்? இல்ல பெருமை அல்ல, எல்லா மக்களும் இங்க வந்து தொழுக வேண்டும். இந்த குடும்பத்தை எத்தனை குடும்பம் இருக்கும் இந்த ஊர்ல? சுமார் ஏறத்தாழ ஒரு நூறு இருநூறு இருக்குமா? இருந்தாலும் அத்தனை குடும்பத்திலும் குழந்தைகள் இருப்பார்களா இல்லையா? அத்தனை வீடு இளைஞர்கள் இருப்பார்கள். அவங்க அத்தனை பேர் தொழுகைக்கு வர வேண்டும். சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லுகிற உரிமை சீட்டை பெற்றுத் தருகிற இடம் இந்த புனிதமான பள்ளிவாசல்கள். அதுதான் நோக்கமும் கூட.
பள்ளிவாசலுடைய மகத்துவங்கள் நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே போகுது. வெள்ளிக்கிழமை மட்டும் கூட்டம் வருவதும், அடுத்த மறுநாள் சனிக்கிழமை பார்த்தா ரெண்டு பேர் பள்ளியில காத்து வாங்குறதுக்கு உட்கார்ந்துருப்பாங்க. இந்த நிலை தொடரக்கூடாது. எல்லா இடங்களிலேயும் பள்ளிவாசல்கள் இபாதத்தை கொண்டு செழிப்பாக்க வேண்டும். அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கை நிலைநாட்டப்பட வேண்டும். சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கை விட்டு தடம் புரண்டு சென்று விடக்கூடாது. ஒரு ஹதீஸ் ஃபேமஸான மிக பிரபல்யமான ஹதீஸ், எல்லாத்துக்கும் தெரியும். உலகத்தில் ஆக தலை சிறந்த இடம், உலகத்தில் எல்லா இடத்தை விட மஸ்ஜிது தான். அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப கோபத்தை தருகிற உலகத்தில் ஆக மோசமான இடம் கடை வீதிகள், கடை தெருக்கள். இந்த ஹதீஸ் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த ஹதீஸ் எப்ப வந்துச்சு, எப்ப சொன்னாங்க, யாருக்கும் தெரியாது. முஸ்னத் அஹ்மதுலே ஒரு ஹதீஸ் வருகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட ஒரு சாபி வந்து கேட்பாங்க இந்த கேள்வி, அல்லாஹ்வின் தூதரே ரசூல, பள்ளிவாசல்ல ஆக மிகச்சிறந்த இடம் சொல்றாங்களே, எனக்கு அதை பத்தி சொல்ல தெரியல, நாளை சொல்றேன் போ அப்படின்ட்டாங்க. யாரு? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு பிறகு வர்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்கறாங்க, ஒரு சாபி கேட்டார், தோழரு, உலகத்தில் ஆக மிகச்சிறந்த இடம் எது என்று கேட்கிற, அல்லாஹ்வுக்கு பிரியமான இடம் சொல்லுங்க. ஜிப்ரீலும் எனக்கு தெரியலன்னு போயிட்டார், நாளை சொல்றேன். அதற்கடுத்து மறுநாள் அடுத்த தடவை வருகிற பொழுது பெருமானாரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே ஹபீபே ரசூலே, நீங்க நேற்று என்கிட்ட கேட்டீங்க, தெரியலன்னு சொன்னேன், அல்லாட்டே நான் கேட்டுட்டேன். அவன் சொன்ன அதே வார்த்தை தான் இன்றைக்கும் பிரபலமாக பேசப்படுகிற ஹதீஸ், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி அல் மசாஜித். இந்த பள்ளிவாசல்ல அவ்வளவு பெரிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு பிரியம் மட்டுமல்ல, அல்லாஹுவின் ஆளுகைக்கு உட்பட்ட இடம். முன்காலத்துல ஒரு அரசர் இருந்தார். ஃபிக்ஹுடைய கிதாபுகள்ல தலாக்குடைய சட்டங்கள் நிறைய எழுதுவாங்க. அந்த ஃபிக்ஹுடைய சட்டங்கள்ல ஒரு சட்டம் என்னன்னா, இன் தகல் தித்தார ஃபஅந்தி தாரத் ஹிதாயா குதூரி, ஷரஹுல் அகாயித, ஷரஹு, இந்த மாதிரி நிறைய ஃபிக்ஹுடைய நூல்களில் எழுதுவார்கள் தலாக்கை பத்தி. பழைய காலத்துல தலாக்கு சொல்லக்கூடிய முறைகள் வித்தியாசமா இருக்கும். அதுல ஒரு தலாக்கு மஸ்ஜிதை பத்தி சொல்ல வர்றதுக்காக வேண்டி அதை சொல்ல வர்றேன். ஒரு அரசர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு தஹஜ்ஜத்துடைய நேரத்தை சொன்னாரு, காலை பொழுது விடுகிறதுக்குள்ள என் ஆட்சிக்கு உட்பட்ட எந்த இடத்தில் நீ இருந்தாலும் நீ தலாக்குன்ட்டார். அரபு நாட்டில் வாழக்கூடிய ஒரு நாட்டை விட்டு எப்படி கொஞ்ச நேரத்தை வெளியேற முடியும்? தலாக்குங்கிற வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த நேரத்தே தீரும். எந்த இடத்தில் இவர் சொன்னதுமே பதறி போய் அந்த அம்மா என்ன செஞ்சிட்டாங்க, யார்கிட்ட போய் கேட்கறது, என் கணவர் அரசர் தலாக்கு விட்டுட்டார், யார்கிட்ட போய் இந்த சட்டத்தை கேட்கறது? இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அடுத்த தெருவுல குடியிருந்தாங்க.
இமாம் அபூ ஹனீஃபா அவர்களே, கொஞ்ச நேரம் தான் இருக்கு, விடிய இருக்கு. என் கணவர் இப்படி சொல்லிட்டாரு, நான் தலாக் ஆயிருவேனா, வழி இருக்குதா? இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி உடனே ஒரே வார்த்தை சொன்னாங்க, நீ நாட்டை விட்டெல்லாம் வெளியே வர, இந்த அரபு நாடு முழுக்க எல்லா இடத்திலும் உன் கணவர் அரசர், அவர் ஆளுகைக்கு உட்பட்ட இடம்தான். ஆனா பள்ளி வாசலுக்குள்ள பக்கத்துல போ, நீ தலாக் ஆக மாட்டேன்றான். யார்? இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்லிவிட்டு சொன்னார் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி, உலகத்தில் எந்த இடத்தையும் யாரும் உரிமை கொண்டாட முடியும், ஆட்சி செலுத்த முடியும், ஆனால் என்னுடைய இடம் என்று சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய ஆலயம் பள்ளி வாசலை மட்டும் வக்ஃபு செஞ்சதுக்கு பின்னால என்னுடைய இடம் சொல்ல முடியாது, இது அல்லாஹ்வுடைய இடம்.